மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு தம்பி சரவண செல்வன்.
இங்கே இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இனிய பாராட்டு விழாவில் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் எடுக்க வேண்டிய முன்னெடுப்பை நீங்கள் எடுத்ததற்கு முதற்கண் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன குக்கிராமம் நத்தம் செந்துறை இதிலிருந்து நம்ம அண்ணா அவர்கள் ஒரு வேலை பளுவுக்காக இங்கேருந்து கிராமத்திலேருந்து ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்துல நம்ம பதட்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்கிறது நமக்கே தெரியும். ஆனால் அண்ணா அவர்கள் ஒவ்வொரு நாளும் லட்சியத்துடன் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுத்தனால அங்கே ஒரு பிறந்த விரிந்த ஒரு ஒரு இதையே உருவாக்கி அதை வந்து நான் மட்டும் பயன்படக்கூடாது, நம்ம சொந்த கிராமமும் பயன்படணும்னு சொல்லி இங்கே வந்து இங்கே இருக்க நல்ல கட்சிக்கு அப்பாற்பட்டவர்களையும் பல சமுதாயத்துக்கு அப்பாற்பட்டவர்களையும் ஒருங்கிணைத்து அவர் செய்த காரியம் வந்து நமக்கு எல்லாம் ஒரு வழிகாட்டியாக அமைந்துள்ளது. அதாவது சீட் கம்பெனினாவே ஒரு பிம்பம் இருக்குது, அது ஏமாத்துற கம்பெனிங்கிற ஒரு நம்ம தமிழ்நாட்டில் தெரியும். அந்த விஷயத்தை நானும் இந்த சீட் கம்பெனி மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன். என்னன்னா தினமும் வந்து அவரவர் இஷ்டப்படி திட்டப்படி சீட்டு கம்பெனி வச்சுருக்காங்க. ஆனால் அரசு அங்கீகாரம் பெற்று திட்டமிட்டு செயல்படுத்தி வழிகாட்டியாக இருந்து எல்லாத்துக்கும் புரிய வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அந்த விஷயத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையும் வச்சு முன்னெடுத்து சிறப்பாக செஞ்ச அண்ணனுக்கு அவர் நாகராஜா சீட் கம்பெனிக்கு, நாகசிவா சீட் கம்பெனி அந்த குடும்பத்தாருக்கு முதற்கண் வணக்கம். அது மாதிரி பங்குதாரர்களான நம்ம தலைவர் சபரி அண்ணன், அண்ணன் தோழர் ஸ்டாலின் அண்ணன், குப்புசாமி அண்ணன், இன்னும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வாழ்த்தை சொல்ல எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த பத்திரிகையாளருக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். நாங்கள் வந்து தமிழ்வேல் முன்னேற்ற கழகம்னு வஉசிலேருந்து அடுத்த கட்ட லெவலுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம். அது வந்து அறிமுக விழா திண்டுக்கல்ல பெரிய சிறப்பாக நடக்க இருக்குது. அதில் எல்லாரும் வந்து எங்களுக்கான வழிகாட்டியாக இருந்து எல்லாத்தையும் கௌரவமாக அழைக்கிறோம். வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு பத்திரிகை நண்பர் இருந்து அனைவரும் வழிகாட்டுமாறு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிதிஷ்
வா சிவா,
அப்படி சொல்லுங்க.
வா சிவா.
சிவா வாங்க.
அர்ஜுன்,
இங்கே செல்லக்குட்டி அர்ஜுன் வாயா, செல்ல புள்ள.
இங்க வாங்க. வா.
கோச்சுக்காதீங்க, டைம் எடுத்துக்கிறீங்க, கோச்சுக்காதீங்க.
இல்ல அண்ணா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து
நிதிஷ் இன்னொரு இதை எடுத்துட்டு வந்துருங்க, எல்லாத்துக்குமே. அர்ஜுன்
செந்தில்குமார். இதான் செந்தில்குமார். மணிகண்டன்.
வாங்க மணி மணிகண்டன்.
ப்ரோ வாங்க. பாலகணேஷ்.
வாங்க, அப்படியே எல்லாரும் வாங்க. நிதிஷ் அதை போய் எடுத்து வந்துருங்க. நிதிஷ் ஒருத்தர் கொடுத்துட்டு அப்படியே எடுத்து வந்துருங்க.
இதான் பாலகணேஷ். என்ன அப்படியே இருக்கு?
போயிட்டு அவங்க எடுத்துட்டு வாங்க, துண்ணு. அப்படியே வாங்க, கோச்சுக்காம வாங்க. நம்ம பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் வாங்க.
இந்த அப்படியே கொடுக்குறேன், அப்படியே கொடுக்குறேன். இந்தா பாலகணேஷ்.
பின்னாடி பாலகணேஷ் பின்னாடி வந்து.
உங்களுக்கு நம்ம கோட்டையின் கீழே தான்.
குமரன், நம்ம போட்டோகிராஃபர்.
குமரா வாங்க. போட்டோகிராஃபர் கடைசியில் கொடுக்கலாம்.
அப்படியே அப்படியே வரிசையில் அப்படியே அப்படியே உட்காந்து இந்த இடத்துல போட்டு விட்டுருங்க.
வாங்கண்ணா, வாங்க.
அப்படியே அப்படியே அங்கே போய் முன்னாடி போய் உட்காந்து.
தெரியுமே.
வாங்க லாசரு பாலிகுமாரனே வாங்க.
வாங்க, நீங்க வாங்க.
வாங்க பாலிகுமார் வாங்க.
அப்படி திரும்ப.